Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
சரக்கு, வெளிநாட்டு பெண்கள், விருந்து, ஒரே நேரத்தில் பல கல்லூரிகளில் மோசடி. அண்ணா பல்கலைக்கழக மெகா ஊழல் அம்பலம். அண்ணா பல்கலைக்கழகத்தின் போலி பேராசிரியர்கள் முறைகேடுகள் விவகாரம் தமிழக உயர்கல்வித்துறை வட்டாரங்களை உலுக்கி எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதுகுறித்து பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜிடம் முழுமையான ரிப்போர்ட் கேட்டு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார் தமிழக கவர்னர் RN Ravi. இந்த நிலையில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் அதிகாரிகள் ஆகியோரும் துணைவேந்தரிடம் விளக்கம் கேட்டிருக்கிறார்கள். இதற்கிடையே போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் தனியாகவும் புலனாய்வு செய்து வருகிறது அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில். இதனால் அண்ணா பல்கலைக்கழக போலி பேராசிரியர்களும் அவர்களை பயன்படுத்தி கொண்ட தனியார் பொறியியல் கல்லூரிகளும் கிளியில் இருக்கின்றன. போலி பேராசிரியர்கள் முறைகேடுகளை அம்பலப்படுத்தியுள்ள ArapporIyakkam தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம் வெங்கடேசனிடம் நாம் கேட்டபோது, கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டில் தகுதியற்ற பல பொறியியல் கல்லூரிகளுக்கு அனுமதி தந்திருக்கிறது அண்ணா பல்கலைக்கழகம். பொறியியல் கல்லூரிகளுக்கு அனுமதி தர வேண்டுமானால் நிறைய விதிமுறைகளை வகுத்திருக்கிறது அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில். அந்த விதிகளின்படி பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து தகுதியிருந்தால் மட்டுமே பல்கலைக்கழகம் அனுமதி வழங்க வேண்டும். விதிகளை ஆய்வு செய்வதற்காக பல்கலைக்கழகத்தில் அஃபிலியேஷன் இன்ஸ்பெக்ஷன் கமிட்டி ஒன்று இருக்கிறது. இந்த கமிட்டி தான் பொறியியல் கல்லூரிகள் தரத்துடனும் தகுதியுடனும் இருக்கிறதா என்பதை ஸ்பாட்டிற்கு சென்று ஆய்வு நடத்தி ரிப்போர்ட் தர வேண்டும். அந்த ரிப்போர்ட்டின் படி பல்கலைக்கழகம் அனுமதி வழங்கும். இப்படி அனுமதி வழங்கியதில்தான் ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலைகள் நடந்திருக்கின்றன. அதாவது ஒரு பொறியியல் கல்லூரி நடத்த வேண்டுமானால் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் முழுநேர பேராசிரியர்கள் இருக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் நிறைய தனியார் கல்லூரிகளில் முழுநேர பேராசிரியர்களை நியமனம் செய்வதில்லை அந்த கல்லூரி நிர்வாகம். அதற்கு மாறாக பல்கலைக்கழக கமிட்டி ஆய்வுக்கு வரும்போது முழுநேர பேராசிரியர்கள் இருப்பதாக கணக்கு காட்டிவிடுவார்கள். இப்படி போலி பேராசிரியர்கள் குறித்த தகவல்கள் எங்களுக்கு கிடைத்த நிலையில் அது குறித்து நாங்கள் புலனாய்வு செய்த போது முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பேராசிரியர்கள் ஒரே நேரத்தில் பல தனியார் கல்லூரிகளில் முழுநேர பேராசிரியர்களாக பணிபுரிந்து வருகிற மோசடி தெரிந்தது. அந்த மோசடியை அங்கீகரித்து அனுமதி வழங்கி மிகப்பெரிய மோசடியை செய்திருக்கிறது அண்ணா பல்கலைக்கழகம். அந்த வகையில் இந்த மோசடியின் முதல் குற்றவாளி அண்ணா பல்கலைக்கழகம்தான். உயர்கல்வித்துறையில் போலி பேராசிரியர்கள் மோசடி பெரிய அளவில் நடந்திருப்பதால் அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகத்தினர், ஆய்வு கமிட்டியின் இயக்குனர் இளைய பெருமாள், கமிட்டியின் உறுப்பினர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ள இருநூற்று இருபத்தி நான்கு தனியார் கல்லூரிகளின் நிர்வாகத்தினர், போலி பேராசிரியர்களாக பணிபுரிந்த முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பேராசிரியர்கள் என அனைவரின் மீதும் விசாரணை நடத்த வேண்டும். இதுகுறித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், ஆளுநர் RN Ravi, அமைச்சர் பொன்முடி, தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, துறையின் செயலாளர் பிரதீப் யாதவ் மற்றும் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனர் ஆகியோருக்கு புகார் அனுப்பியிருக்கிறோம். என்ன ஆக்ஷன் எடுக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்கிறார் ஜெயராம் வெங்கடேசன். ஒவ்வொரு பேராசிரியருக்கும் ஒரு தனித்துவ அடையாள எண்ணை அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் வழங்கியிருக்கிறது. அதன்படி ஒரு பேராசிரியர் ஒரு கல்லூரியில் பணிபுரிவதாக அந்த எண்ணை பதிவு செய்துவிட்டால் அதே பேராசிரியர் வேறு ஒரு கல்லூரியில் பதிவு செய்ய முடியாது. ஆனால் போலி பேராசிரியர்கள் போலியான தனித்துவ அடையாள எண்களை உருவாக்கி முறைகேடுகளில் ஈடுபடுகிறார்கள். பல்கலைக்கழக பணியாளர்கள் தரப்பில் விசாரித்த போது அண்ணா பல்கலைக்கழகத்தின் கட்டுப்பாட்டில் சுமார் நானூற்று நாற்பது பொறியியல் கல்லூரிகள் இருக்கின்றன. இதில் பெரும்பான்மையானவை அரசு உதவி பெறும் தனியார் கல்லூரிகள் மற்றும் தனியார் சுயநிதி பொறியியல் கல்லூரிகள்தான். இவைகளிடம் இருந்து மட்டும் வருடத்திற்கு முப்பது கோடி ரூபாய் லஞ்சமாகவே பல்கலைக்கழகத்திற்கு கிடைக்கிறது. இது வெறும் அனுமதி வழங்குவதற்கு மட்டும்தான். இதை தவிர புதிய கோர்ஸ்களுக்கான அனுமதி, மாணவர்கள் சேர்க்கை அனுமதி, போதிய உள்கட்டமைப்பு இருப்பதாக சான்றிதழ் அனுமதி என பல்வேறு அனுமதிகளை கணக்கில் கொண்டால் ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் விளையாடுகிறது என்கிறார்கள். பல்கலைக்கழக நிர்வாக தரப்பில் விசாரித்த போது போலி ஆசிரியர்களை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆய்வு கமிட்டி துணிந்தால் சம்பந்தப்பட்ட பேராசிரியர்களும் பொறியியல் கல்வி நிறுவனங்களும் தங்களிடம் இருக்கும் அரசியல் தொடர்புகளையும் ஆட்சியாளர்களையும் பயன்படுத்துகிறார்கள். அவர்களிடம் இருந்து வரும் அழுத்தங்கள் தவறுக்கு வழிவகுக்கின்றன என்று பழியை வேறு பக்கம் திருப்புகின்றனர். இந்த விவகாரத்தை முழுமையாக விசாரிக்க தனிக்குழு அமைத்துள்ள துணைவேந்தர் வேல்ராஜ் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள பேராசிரியர்கள் மீதும் கல்வி நிறுவனங்கள் மீதும் நிச்சயம் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார். அதே சமயம் பொறியியல் கல்லூரிகள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் இதே போன்ற போலி பேராசிரியர்கள் போலி டாக்டர்களை காட்டி தங்களின் மருத்துவக் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் பெற்றுள்ளனர். மருத்துவக் கல்லூரிகளை ஆய்வு செய்ய வரும் கமிட்டியினருக்கு கோடிக்கணக்கில் லஞ்சம் கொடுப்பது மட்டுமல்ல, வெளிநாட்டு மது சரக்குகள், வெளிநாட்டு பெண்கள் என படாடோபமான விருந்தும் கொடுத்து கமிட்டியை தங்கள் பிடியில் வைத்துக் கொள்கிறார்கள். மது மாது குளியலில் கமிட்டி உறுப்பினர்கள் ரிலாக்ஸ் ஆகிவிடுகின்றனர். இப்படிப்பட்ட பல வில்லங்க விவகாரங்கள் எல்லாம் மருத்துவக் கல்லூரி அங்கீகாரத்தில் நடந்திருக்கிறது என டெல்லிக்கு புகார்களை தட்டிவிட்டுள்ளனர் கல்வியாளர்கள் சிலர்.
பொறியியல் கல்லூரி விவகாரம் அம்பலமானது போல மருத்துவக் கல்லூரிகளில் நடக்கும் இத்தகைய ஊழல்களும் விரைவில் அம்பலமாகும். அப்போது தமிழகத்தின் கல்வித்தரம் மேலும் கேள்விக்குறியாகும் என்கிறார்கள். திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.